என்ன எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆரம்பிச்சிட்டியா?
தலையில முளைச்சா தலை முடின்னு சொல்றாங்க, கையில முளைச்சா கை முடின்னு சொல்றாங்க, கால்ல முளைச்சா கால் முடின்னு சொல்றாங்க, நெஞ்சில முளைச்சா
சரி. அடுத்து நீ என்ன கேட்க போறங்கிறது எனக்கு தெரியும். கேட்ட மகனை அசிங்க அசிங்கமா பேசி போடுவேன்.
அதுல என்ன, முகத்துல முளைச்சா முக முடின்னு தானே சொல்லணும், ஏன் தாட்டிக்கிறாங்க?
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
ஏன் மூளை என்ன?
மூளை என்ன முதுகுலயே வச்சிருக்க?
யாரடி எங்க
யாருடி இல்ல யாரு டாடா?
பிச்சு போடுவேன், சால வரைக்கும் போடுவேன். ஏண்டி உனக்கு என்ன தைரியம் இருந்தா என்ற காட்டுக்குள்ள பட்டி போட்டு ஆடு மேப்ப?
பட்டி போட்ட ஆடு இல்லையே, குட்டி போட்ட ஆடெல்லாம் மேய்ச்சிட்டு இருக்குதே.
ஏலே, இந்த எகத்தாளம் எல்லாம் என்ற கிட்ட வச்சுக்காத, பல்லெல்லாம் ஏகிரி போயிடும்.
அதோ பல்ல பத்தி மட்டும் நீ பேசாத. என்னமோ பெருசா நல்ல பல்லு வச்சிருக்கிற மாதிரி. என்ற மாதிரி ஒரு நாள் சிரிக்க முடியுமாத்தா? எங்க நீ சிரி?
ஏண்டா எம்பட திருப்பு கண்ணா?
ஐயோ காட்டாரி பல்லு.
ஆத்தா குழந்தை பயப்படுறது, வாய மூடாத்தா. உன்னால மூடவும் முடியாது. சத்தியமா இனிமே உன்னை நான் சிரிக்க சொல்லவே மாட்டாத்தா.
ஏன் ஆத்தா பல்லு அப்படி இருக்கு?
என்னமோ ஆத்தா பல்ல நான் அப்படி பண்ண மாதிரி என்கிட்ட கேள்வி கேக்குற. வாயை வச்சு சும்மா இருந்தா தானே. தீபாவளி நாள் அதுமா போய் அவன்கிட்ட எகத்தாளம் பேசியிருக்கு. பட்டாச்சாரத்து கொளுத்தி அவன் ஆத்தா வாயில போட்டா அன்னைக்கு செதறன பல்லு தான் இது.
இரு கழுத, இந்த வருஷம் பட்டாசு கொளுத்தி ஒன்றரை வாயில போடுறேன்.
ஆத்தா என் வாயில வேண்டாம் பாரு, இவன் வாயில போடு.
ஐயோ இருங்கடா, அரியன் கோண காலத்து இருக்கே. ஆள் ஆளுக்கு எப்படி காட்ட சொந்தம் கொண்டாடுறீங்களா?
சொந்தம் கொண்டாடுறதுக்கு நான் உன் மருமக பாரு.
என்றா சொல்ற?
இது வேறயா? அந்த ஆடு மேய்க்கிற புள்ள உனக்கு மருமகளா வர போகுதா?
ஏன்டா இந்த கத்து கத்துற? எனக்கு மருமகன் என்ன சொல்ற? அடியே, நான் மட்டும் உனக்கு மாமியார வாச்சன்னா அந்த வெடுக்கு வெடுக்கு நாட்டை இடுப்ப நம்ம கழட்டி ஒட்டியானம் பண்ணி போட்டு போய் சாக்குறது.
கேட்டுச்சா? உன் இடுப்பெலும்பு ஒடிச்சு ஒட்டியானமா பண்ணி போட்டுக்குமா?
ஏய், நான் மட்டும் உனக்கு மருமகளா வாச்சேன், உன் முதுகெலும்ப பொல பொலன்னு உதுத்து நூல்ல கோத்து மாலையா போட்டுக்குவேன், ஜாக்கிரதை.
ஐயோ அண்ணன் பயமா இருக்கு.
என்ன பண்றது, ரெண்டு எலும்பு கூடுக்கு மத்தியில வந்து மாட்டிட்டோம்டா.
என்றா முணுமுணுக்குறா?
உன் முதுகெலும்பு நூல்ல கோர்த்து மாலையா போட்டுக்குமா.
அப்படியா சொல்ற? அடியே, கண்ணா பின்னான்னு அலையிற கண்ணாமணி ரெண்டையும் தோண்டி கையில கொடுத்து போடுவேன். ஆமா,
எம்பட கண்ண நீ நோண்டியா இல்ல உம்பட கண்ண நான் நோண்டு? நானு நடக்கிறது நடந்த கடைசியில பாத்துக்கலாம்.
பயந்துகிட்டு ஓடிட்டா பாத்தியா?
ஆத்தா, பையனை கூட்டிட்டு போய் வேப்பல் அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா. நாங்க போறதுக்கு அப்புறம் உம்மோட காட்டுக்குள்ள உட்கார்ந்து சிரி, நின்னுட்டு சிரி, சிரியோ சிரின்னு சிரி.
சிறுசே, யாருக்கு மூணு பாலு?
அவங்கள துரத்துறதுக்கு இனி அண்ணனை நம்பி பிரயோஜனம் இல்ல. நான் ஏன் பிரெயினையும் யூஸ் பண்ண போறேன்.
என்ன செய்ய போறீங்க?
பேய்க்கு பயப்படாதவங்க கூட பேதிக்கு ஆட்டம் கண்டு போயிடுவான்.
புரியலையே.
புரிய வைக்கிறேன்.
என்னது இது?
பேதி மாத்திரை. எடுபால.
மாமா, இந்த ரெண்டு மாத்திரையில இங்க விட்டா பாம்பே போய் தான் நிக்கணும்.
அக்கா கூட பிறந்தது கொஞ்சம் பார்த்து.
கூட பிறந்ததுனால பாசம் கொஞ்சம் ஜாஸ்தி. மூணு நாலு.
ஐயோ ஐயோ
இந்து, இத உடம்பு தாங்குமாமா? உடம்பு தாங்கலன்னு வேற எந்த உடம்பு தாங்க போகுது?
ஐயோ ஐயோ, என்ன இவ்வளவு மாத்திரை போடுறீங்க?
இதுல அவ இனி திருப்பி பாம்பே போகவே கூடாது. இங்கே பெட் ரெஸ்ட் எடுத்து எங்கூடயே செட்டில் ஆயிடணும். கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாரு.
என்னங்க? அம்மா, பால்.
அட, ஆச்சரியமா இருக்கு. இந்த வீட்டுல பாலெல்லாம் கூட குடுக்குறீங்களா?
உங்களுக்கு கவுண்டருக்கு சண்டையா இருக்குது இல்ல, அதுல சமாதானம் போலாம்னு இந்த பாலை கொடுத்துருக்காங்க.
என் தம்பிங்க எவ்வளவு சீக்கிரமா மனசு மாறிடுவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை.
ஆமா,
நினைக்கவே நினைக்காதீங்க. டேய், என்னடா அது?
பாலு
பால் பால் குடுக்கற அளவுக்கு உனக்கு பண்ணாட்டு வந்துருச்சா? புடுங்காத.
கொடுங்க அண்ணே. நானும் உங்க தம்பி சேர்ந்துதான்.
ஓ, அவனையும் கூட்டு சேர்த்துக்க நீ. இந்த வீட்டுல உங்களுக்கு பழைய கஞ்சி கூட குடுக்கலன்னு சொல்லிருக்கல, பால் குடுக்கற நீ.
இதுல என்ன சேர்த்துருக்கு தெரியுமா?
தெரியும்டா எனக்கு. இவன் மேல உள்ள கிறக்கத்துல பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு ஒரு புஷ்டியா கொடுத்துருப்பான்டா. அந்த பாலை நானே குடிக்கிறேன்.
அண்ணா வே அண்ணா வேணாண்ணே, பின்னாடி
டேய், நான் குடிப்பேன்டா. பின்னாடி என்ன முன்னாடியே குடிக்கிறேன் பார்.
அண்ணே வேணாண்ணே, தாங்காதண்ணே.
மொடாக்கல்லையே ஒரு மொடக்கல குடிச்சு ஏப்பம் விட்ட வேண்டாம்னா சிங்கிள் கிளாஸ் மில்க் என்ன என்னடா பண்ணு பார்.
ஐயோ, உங்களை ஆட்டை வந்தா காப்பாத்தணும். அண்ணே, இந்த பால் ஒத்துக்கிறாதுண்ணே.
கறவை பால் கவுண்டருக்கு ஒத்துக்காதுன்னு சொன்ன மொத ஆள் நீதான், பாத்துக்க. டேய் தம்பி, என்ன தைரியம் இருந்தா நீ அவங்களுக்கு பால் கொடுத்து அனுப்புவ?
அங்கதான் நீங்க என் மாஸ்டர் பிளான புரிஞ்சுக்கலன்னு.
என்ன மாஸ்டர் பிளான்?
அது பாதாம் பால் கிடையாது, பேதிப்பால்.
பேதிப்பாலா?
ஆமா, பால்ல பேதி மாத்திரை கலந்து கொடுத்துட்டேனே, இன்னும் இருந்த பாம்பேக்காரங்க துண்டக்கான துணியை கடந்து அலைஞ்சுக்கிட்டு இருப்பா.
ஏய், அந்த கருப்பு கொண்டாந்தானே அந்த பாலா?
ஆமா.
ஐயோ, அந்த பாலை நான் தானடா குடிச்சேன்.
ஐயோ, என்னடா சொல்றாரு?
எங்க சொல்ல விட்டாரே?
அண்ணா
அண்ணா,
ஏண்டா எத்தனை நாளாடா திட்டம் போட்டிருந்தீங்க? இத முன்னாடியே சொல்றது இல்லையாடா?
நான் தான் பின்னாடி பின்னாடி சொன்னேன், கேட்டீங்களா?
இது சிக்னலோட கோடு வேடாடா, எனக்கு புரியலையாடா. நீ சொன்ன பின்னாடிக்கு இப்ப தாண்டா அர்த்தம் புரியுது. ஒண்ணு ஐயோ ஐயா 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 ஐயோ, என்னால முடியலடா
அண்ணா
அண்ணா, இங்கே போயிடாதீங்க, எந்திரிங்கண்ணே, எந்திரிங்கண்ணே.
சாமி. ஐயா
ஆ,
என்னது
புரியலையா? எத்தனை மாத்திரை போட்டீங்கன்னு கேக்குறாரு.
ஓ, அதுவா? முதல்ல நம்ம ரெண்டு போட்டோம், அப்புறம் நீ மூணு போட சொன்ன.
ரெண்டு
இல்ல போட சொன்ன, அப்புறம் ரெண்டு போட்டோம்.
இல்லையே, நாலு
ரெண்டு போடறதுக்கு முன்னாடி ஒண்ணு,
என்ன நேரமாடா இது? ஐயா ஐயா
மூணு போட்டு நாலு போட சொல்றதுக்கு முன்னாடி நம்ம ஒண்ணு. அண்ணா
நிறுத்துங்கய்யா, நிறுத்துங்கய்யா. அவன் செத்துக்கிட்டு போக போறான். குழந்தை பையனை போட்டு எருமை அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்களே, அப்படி என்னையா தப்பு பண்ண?
குழந்தை மாதிரியா கேள்வி கேட்டான். வாயில கொழுக்கட்டையா வச்சிருக்க, இன்னும் சொல்லுடா.
வாயில எதுக்குடா குளக்கட்டி வச்சிருக்க? என்னத்து கேட்டானுங்க?
அவங்ககிட்டயே கேட்டு தெரிஞ்சுங்க.
ஆனா ஒண்ணு,
ஆனா ஒண்ணுதாங்க, ஆவன்னா தான் ரெண்டு.
இனிமே அவன்கிட்ட துணி கொடுத்து அனுப்பிச்ச நீ ஊர்லயே இருக்க. வாங்கயா.
என்ன பண்ண?
நான் ஒண்ணுமே பண்ணல.
ஒண்ணுமே பண்ணலன்னா ஏன்டா ஊரே உதைக்க வருது?
இது என்னென்ன?
எலுமிச்சம்பழம், எலுமிச்சங்காய்,
இதுக்கு முன்னாடி இது என்னென்ன?
வாழைப்பழம், வாழைக்காய்,
இதுக்கு முன்னாடி இது என்னென்ன?
மாம்பழம், மாங்காய்,
இதுக்கு முன்னாடி இது என்னென்ன?
தேங்காய்.
இதுக்கு முன்னாடி இத தன்னை கேட்டேன், இதுக்கு போட்டு அடிக்கிறாங்க.
அறிவு கெட்டவனுங்க, எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்க, இதுக்கு போய் உதைக்கிறாங்களே. அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
அண்ணே
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சுட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
உங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
உனக்கு இன்னும் என்னென்ன தெரிய வைக்கிறேன் பார். அப்படியே இப்படி வா.
ஐயோ, என் பணத்துக்கு எவனும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
கதையை கடிச்சிடாத. இனிமே ஏதாவது எடக்கு புடக்கா பேசி ஜனங்களோட வந்த மகனை சுடுபொட்டி வச்சு தோலை வெள்ளையாக்கிடுவேன். உங்களுக்கு நான் என்ன குறை வச்சேன்? சாப்பிடுறதுக்கு சாப்பாடு கொடுக்கலையா? தங்கறதுக்கு இடம் கொடுக்கலையா? நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் இடைஞ்சலா இருந்தனா? ஏன் இருபத்தஞ்சு வருஷ சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்ல. மூணு வருஷம் கூலி கொடுக்கலங்கிறதுக்காக மூணு வீட்டுக்காரர் பொண்டாட்டி சேலை தின்னு இருக்கீங்க. சரி, அதுக்காக ஏதாவது காரணம் சொல்லலாம். அந்த அம்மா உள்பாவாடை போய் தின்னு இருக்கீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? இதுக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன்? நீங்களே வாய் திறந்து பதில் சொல்லுங்க.
நீங்க எனக்கு ஒரு பதில் சொல்லுங்கண்ணே.
பாரு, இங்க ஒரு கழுத்தை குத்த வச்சு உட்கார்ந்துட்டு வாயை கிண்டது.
முதல்ல நான் கேக்குறது பதில் சொல்லுங்கண்ணே.
என்றா?
இங்க வாங்கண்ணே.
அட என்றா?
அட வாங்க அண்ணே, ஒரு சின்ன சந்தேகம்.
அது என்னத்துக்கு என்ன கூப்பிட்ட? அட என்றா அழிச்சு வாயா?
தண்ணி எப்படின்னா உண்டாகுது?
அது மாறது உண்டாகுது.
வானத்துல இருந்து எங்க வருது?
மலை மேல வருது, பள்ளத்துக்கு வருது, ஆத்துக்கு போகுது, கடலுக்கு போகுது.
மலையில இருந்து எங்க வருது? பள்ளத்துல இருந்து எங்க போகுது? ஆத்துல இருந்து எங்க போகுது? கடலுக்கு போகுதுல்ல? இத குடிங்க. இன்னைக்கு இதுல இதே தண்ணி தானே கடலுக்கு போகுது, அது என்ன உப்பு கறிக்கு?
அகத்திய முனிவர் தீர்த்தம் கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு அலும்பா நீ பண்ற? ஆள விடுறா.
பதில் சொல்லிட்டு போனேன்.
டேய், நான் பதில் சொல்ல முடியாதுடா.
கடல் தண்ணியா உப்பு கறிக்கினா?
டேய், நான் பதில் சொல்ல முடியாதுடா. டேய், நான் பதில் சொல்ல முடியாது.
சொல்லிட்டு போனேன்.
டேய், சொன்ன கேட்டானா?
கடல் தண்ணியா உப்பு கறிக்கினா இங்க இருந்து போக முடியாது.
டேய், கைய விடுறா.
பதில் சொல்லிட்டு தான் போனேன்.
டேய், கைய விடுறா.
சொல்லியா? ஐயோ
இந்த ஆறு கடலுக்கு தான் போகுது. கடலுக்குள்ள கொப்ப நண்டு வறுத்து தின்னுட்டு இருப்பான். அவன்கிட்ட கேடு பதில் சொல்லுவான்.
ஐயோ ஐயோ, பதில் சொல்லுங்கண்ணே.
நாலு வீடு வாங்கி திங்கிற நாய்க்கு பாலமே பாரு, பேச்ச பாரு, கொள்ள பாரு, ஏகத்தாளத்தை பாரு, லோலாய்த்தனத்தை பாரு.
கடல் தண்ணியா உப்பு கறிக்கினா? ஐயோ ஐயோ ஐயோ, காப்பாத்துங்க.
வந்தனா கூறு கிளாட்டி மிதிச்சு போடுவேன்.
உனக்கு ஏதாவது தெரியாடா? இந்த சின்ன புல்லுல எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு, கேட்டா தெரியலங்கிறிய. இந்த ஊர்ல என்ன தவிர வேற எவனுக்குமே அறிவில்ல. உன்னையாவது தேத்தலான்னு பார்த்தா நீ அழுதுகிட்டு உட்கார்ந்திருக்கிய. மட சாம்பிராணி தெரியுதாடா? ஏண்டா என்ன குடிச்ச நாய் மாதிரி அழுகிற? சொல்றா.
அடங்கொக்க மக்கா.
நீ அழுதா விட்டுருவனா? சொல்றா.
ஏய் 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 குழந்தை பையா, நீ அங்க தடி குடுந்தான்னு ஊரே பேசிக்கிறாங்க, இங்க குப்புற படுத்துட்டு என்ன பண்ற?
அவர் தடி குந்தல் நான் மாட்டிக்கிட்டேன்.
அண்ணே உட்காருங்க. அண்ணே அண்ணே, புல்லு தடிக்க விட்டு பயில்வான்லாம் விழுதான்னு சொன்னாங்களே, அந்த காரணத்தை கண்டுபிடிச்சிட்டேன்.
என்றா?
இது என்னண்ணே?
புல்லு.
இப்ப
இப்பவும் புல்லுதான்.
ஆஃப். இப்ப கோட்ரு.
நீயே சொல்றா.
இப்ப பாருங்கண்ணே, இது மறுபடியும் புல்லுண்ணே, இது மறுபடியும் ஆப்புண்ணே, இது மறுபடியும் கோட்டுண்ணே, இது
கொஞ்சம் இது என்னன்னு சொன்ன?
முழு புல்லுண்ணே.
முழு ஆ, இப்ப தமிழ்ல நான் என்னன்னு விவரமா சொல்லட்டுமா?
புல்லு. சொல்லுங்கண்ணே.
இது அரை,
ஆறு
இப்போ காலு, இப்போ காலு, இனிமேலும் காலு.
காலு ஐயோ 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 ஐயோ.
டேய் டேய், வேட்டி எடுத்துட்டு போடா.
அது என்ற வேட்டிங்க.
ஒன்றரை வேட்டியா?
ஆமாங்க.
அவங்க ஏன்டா வேட்டி அவுத்து கொடுத்த?
அவர் ஆராய்ச்சி பண்றேன்னாருங்க, அதனால தாங்க அவுத்து கொடுத்தேன்.
ஆமா, அவர் பெருசா அணுகுண்டு ஆராய்ச்சி பண்ண போறாரு, இவர் வேட்டி அவுத்து கொடுத்திருக்காரு. சித்தங்கூர நான் வரலன்னா அவன் ஆராய்ச்சி முத்தி போய் உன் கோமண தூரி இருப்பான். உன் நிலைமை என்ன ஆகிருக்கும்? ஆளுகளையும் மூஞ்சிகளையும் பாடுறான்.
ஐயோ, என்ற வேட்டிங்க.
ஒன்றரை வேட்டினா மூட்டை ஆத்து வரைக்கும் கொண்டு வந்து கொடுத்துட்டு ஒன்னே கால் வேட்டி வாங்கிட்டு போடா. ஏ, இப்ப என்ன பண்ண?
அழுதுங்க.
ஏன்
இப்படி எப்படிங்க ஆத்து வரைக்கும் வர்றது?
இப்படியே ஆத்து வரைக்கும் வரலன்னா அப்படியே போய் ஆத்து வரைக்கும் வா. வாடா.